Hi students, good morning. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, group four ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எக்ஸாமில் அதாவது ஆவரேஜாக வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்க முடியும், ஒரு நல்லா படிச்சிருக்கிற ஸ்டூடெண்டால் எத்தனை கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்க முடியும், ஓகேவா? group four ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எக்ஸாமில் எந்த எக்ஸாம் கடினம் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். அதே மாதிரியே இந்த எக்ஸாமில் எத்தனை கேள்வி கஷ்டம் அப்படிங்கிறதையும் நம்ம என்ன பண்ணிடலாம், பார்த்துடலாம். அதே சமயத்தில் உங்களுடைய மார்க், அதாவது இரநூறுக்கு எத்தனை கேள்விகள் நீங்கள் சரியாக எழுதிருக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. கூட டைப்பிங் முடிச்சிருந்தா டைப்பிங் ப்ளஸ் உங்களுடைய கம்யூனிட்டி, ஓகேங்களா? டைப்பிங் பண்ணுங்க, ஒரு சர்வே நம்ம பண்ணலாம், ஓகேவா? சரி ரைட், இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா group four ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுனுடைய கொஸ்டின் பேப்பர்னுடைய தமிழ் வெர்ஷன் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம், ஓகேங்களா? இதில் பாருங்க, கஷ்டம்னு பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டின் இந்த விஷ்ணு சித்தர், பெரியாழ்வாருக்கு இன்னொரு பேரு விஷ்ணு சித்தர் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது. சங்கத்தமிழ் மாலை அப்படிங்கிற வார்த்தை வேணாலும் தெரியாம இருந்திருக்கலாம். ஸோ இந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டமா நம்ம ஃபீல் பண்ணலாம் தமிழ்ல போன ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல. அதுக்கடுத்து கஷ்டம்னா பாருங்க இந்த கொஸ்டின், இந்த திருஞான சம்பந்தருடைய எட்டாம் பதிகம், ஓகேவா, ஒன்பதாம் பதிகம், அதுக்கடுத்து பத்தாம் பதிகம். ஸோ இதை பற்றி அவர் பாடி இருக்கிறதுனால இந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கஷ்டமா ஃபீல் பண்ணிடலாம். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்ல வந்து நம்ம கஷ்டமா வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணக்கூடிய கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு கொஸ்டின் தான். மீதி எல்லாமே டைரக்ட் கொஸ்டின், நீங்க என்ன போய் எடுத்து பார்த்துக்கோங்க. நான் இங்கே காட்டி இருக்கிறது எனக்கு டைம் இல்லை, ஓகேவா? ஸோ தமிழில் பொறுத்தவரையிலும் ரெண்டே ரெண்டு கொஸ்டின் தான் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கஷ்டம், ஓகேங்களா? சரி ரைட்டு, இப்போ அப்படியே ஓகே நெக்ஸ்ட் மேக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கஷ்டம்னு ஃபீல் பண்ணால் பாருங்க இதுதான். ஆனால் ஈஸி தான். இதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கஷ்டம்னு என்ன பண்ணலாம், நீங்கள் நினைக்கலாம், ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டம் அப்படின்னு நீங்கள் ஏதாவது நினச்சிங்கன்னா, ஓகேங்களா? ஸோ இது பாருங்க, இந்த சம்மு வந்து நீங்கள் நினைக்கலாம். அந்த ரேஷியோ ஈஸி தான். கஷ்டம்னா இந்த சம்முங்கள்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கொடுக்கப்பட்ட சம்முங்கள்ல கஷ்டம்னா இந்த ரெண்டு சம்மு நீங்கள் என்ன பண்ணலாம் சொல்லலாம். ஆனால் இதுவும் ஈஸி தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி நா ரெண்டு எக்ஸாமில் இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் போட்டிருந்தாங்க. என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சுக்கு இருபத்தி நாலு வந்து பார்த்தீங்கன்னா நாலஞ்சு பேர் போட்டிருந்தாங்க, புரியுதுங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. தமிழை பற்றி நான் சொல்லிட்டேன், மேக்ஸை பற்றி நான் சொல்லிட்டேன், ஓகேங்களா? ஓகே, ஜிஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூட்டு டைப்பில், அதாவது உங்களுக்கு ஸ்டேட்மெண்ட் டைப்பில் என்ன பண்ணியிருந்தாங்க, நிறையா வந்து பார்த்தீங்கன்னா இதில் கொடுத்துருந்தாங்க, ஓகேங்களா? ஸ்டேட்மெண்ட் டைப்பில். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் கடினமாக தான் இருந்தது, ஓகேங்களா? கடினமான ஸ்டேட்மெண்ட் டைப்பில் இருந்ததுனால படிக்கிறதுக்கு நம்மளுக்கு டைம் பத்தாத அளவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் என்ன பண்ணிச்சாங்க இருந்தாங்க, ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கொஸ்டின் பேப்பருடைய தரம், ஓகேங்களா? இதுதான் தரம், ஓகேவா? சரி ரைட், இப்போ நம்ம வந்து அப்படியே நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு ஜம்ப் ஆகலாம்.
இந்த கொஸ்டினுக்கு யாருக்காவது ஆன்சர் தெரியுமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, புரியுதுங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர். ஓகேவா? இந்த கொஸ்டினுக்கு யாருக்காவது எக்ஸாம் டைம்ல ஆன்சர் தெரிஞ்சா சொல்லுங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் இந்த கொஸ்டினுக்கு ஓகேங்களா, எக்ஸாம் டைம்ல யார் எத்தனை பேர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கரெக்டாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி இதுக்கு ஆன்சர் போட்டீங்க சொல்லுங்க. இந்த கொஸ்டின் ஏதாவது புரிஞ்சா? இந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா புரிஞ்சா சொல்லுங்க. ஓகேங்களா? இந்த கேள்வி முதல்ல எத்தனை பேர் படிச்சீங்க? ரைட்டா? நெக்ஸ்ட் இந்த கேள்வி எத்தனை பேர் படிச்சீங்க? ஓகேங்களா? ஸோ எங்க எக்ஸாம் டைம்ல இந்த கேள்விக்கு எனக்கு தெரியும்னு சொன்னவங்க சொல்லுங்க. புரியுதுங்களா? உங்களுக்கு தெரியுமா இந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் தெரியுமா? நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் இந்த கொஸ்டின் சொல்லுங்க. சிறப்பு தமிழ் படிக்காதவங்க இதை சொல்லுங்க பார்க்கலாம். இந்த கொஸ்டின் வந்து உங்களுக்கு எக்ஸாம் ஹாலில் உங்களுக்கு இந்த எக்ஸாம் இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் தெரியுமா சொல்லுங்க இந்த கொஸ்டினுக்கு. நெக்ஸ்ட் இந்த கொஸ்டின்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் பொழப்பு கெடுத்துச்சு தெரியுமா? டைம் கெடுத்துச்சு தெரியுமா இந்த கொஸ்டின் பேப்பர், இந்த கொஸ்டின்? ஓகேங்களா? ஸோ இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சரியான ஆன்சர் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு உங்களால் கெஸ் பண்ண முடிஞ்சிச்சா? ஓகேங்களா? ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேள்வியெல்லாம் நிறையா பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷனே இல்லாதனால அவங்களுக்கு அடுத்த கொஸ்டின் பேப்பர் அடுத்த கொஸ்டினுக்கு போகிறதுக்கு விடாமல் எவ்வளோ டைம் வேஸ்ட் பண்ணிச்சு தெரியுமா இந்த கொஸ்டின் பேப்பர். இந்த கொஸ்டின் இந்த கொஸ்டின் எக்ஸாமுக்கு முன்னாடி எனக்கு தெரியும் அப்படிங்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா யாரு சொல்லுங்களா? இது வந்து எங்கே இருக்குது? ஓகேங்களா? ஸோ இந்த கொஸ்டின் வந்து சொல்லுங்க பார்க்கலாம். இந்த கொஸ்டின் சொல்லுங்க பார்க்கலாம். இந்த கொஸ்டினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குது? எக்ஸாம் ஹால்லேயே எனக்கு எக்ஸாம் எனக்கு தெரியும், நான் படிச்சுட்டே வந்தேன் அப்படிங்கிறவங்க சொல்லுங்க பார்க்கலாம். இந்த கொஸ்டின்லாம் நான் படிச்சுட்டு போனேன், எனக்கு எக்ஸாம் ஹால்லேயே தெரியும் அப்படிங்கிறவங்க யார் இருக்கிறீங்க? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேள்வி. ஓகேங்களா? சிறப்பு தமிழ் படிக்காதவங்களுக்கு தெரியாது. சிறப்பு தமிழே படிச்சுட்டு போனவங்க நல்லா படிக்கலனாலும் இது சொல்ல முடியாது. ஓகேங்களா? ஸோ அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் வந்து ரெண்டு ரெண்டு கொஸ்டின் தான் கொஞ்சம் டஃப்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு கொஸ்டினுக்கு மேலே டஃப் வருது. ஓகேங்களா? ஸோ எட்டு டு பத்து கொஸ்டினுக்கு மேலே பக்கமாக டஃப் வருது. ஓகேங்களா? ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தொம்பது மார்க் ஃபர்ஸ்ட் மார்க் போட்டிருந்தாங்க. என்னோட ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஏழு போட்டிருந்தாங்க. ஓகேங்களா? தொண்ணூத்தொம்பது ஃபர்ஸ்ட் மார்க் போட்டிருந்தாங்க. ஆனால் இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக வந்து தொண்ணூறு தாங்க போட முடியும். இதில் வந்து ஒன்று ரெண்டு டாப்பர் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி மூணு எடுத்துருக்கலாம். ஓகேங்களா? ஆனால் ஆவரேஜாக இந்த கொஸ்டின் பேப்பரை பொறுத்தவரையிலும் தொண்ணூறு தாங்க போட முடியும். ஏன்னா எட்டு டு பத்து கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம படித்து எழுதக்கூடிய நிலைமையில இல்லை, நம்ம படிச்சதுலேருந்து வரல. ஓகேங்களா? சிறப்பு தமிழ்ல அதிகம் யாரும் படிச்சிருக்க மாட்டாங்க, சிலர் தான் படிச்சிருப்பாங்க. ஓகேவா? ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா எட்டு டு பத்து கொஸ்டின் கஷ்டங்க. ஆனால் அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டே ரெண்டு கொஸ்டின் தான். அப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தமிழ் கஷ்டமா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தமிழ் கஷ்டமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தானே. சரி, ரைட்டு. நெக்ஸ்ட் பாருங்க, இந்த கொஸ்டினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செம்ம டைம் இழுக்கும். நல்லா தெரிஞ்சவங்களுக்கு ஸ்டெப்ஸ் அதிகமாக வரும், செம்மையாக டைம் இழுக்கும். ரைட்டா? ஒரு கொஸ்டினா. நெக்ஸ்ட் பாருங்க, இந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா டைம் பயங்கரமாக இழுக்கும். ஒவ்வொன்றுக்கும் நீங்கள் கண்டுபிடிக்கணும். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா டைம் ஃபுல்லாக இழுக்கும். ரெண்டு கொஸ்டினா. பாருங்க, இந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபியூஸ் ஏற்படுத்தக்கூடிய கொஸ்டின் தான். எப்படி வச்சு போடுறதுன்னே வந்து பார்த்தீங்கன்னா தெரியாத அளவுக்கு இதை வந்து பார்த்தீங்கன்னா இது கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? எதுவுமே கொடுக்காம மொட்டையாக ஒரு சம்மு. ஓகேவா? ஸோ இது வந்து மூணு கொஸ்டின் வச்சுங்களா. நெக்ஸ்ட் இந்த சம்மு. ரைட்டா? இதை படித்து பார்த்தே முதல்ல இது பண்ண முடியாது. இது யோசனை பண்ணியிருந்தா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அரை மணி நேரத்தை நம்ம விட்டு வந்திருப்போம். ஓகேங்களா? ஸோ நாலு சம்மா. நெக்ஸ்ட் பாருங்க, இந்த சம்முக்கு ஏபிசிடி எத்தனை தடவை போட்டு கவுண்ட் பண்ணுறது புரியுதுங்களா? ஏலேருந்து இசட் ஒரு தடவை போடணும், இசட்லேருந்து ஏ ஒரு தடவை போட்டோம். அதுலேயும் தப்பாக பல தடவை கவுண்ட் பண்ணுவோம். எவ்வளோ டைமிங் இது இழுக்கும் இந்த சம்முக்கு. ஓகேங்களா? அஞ்சு சம் ஆச்சா? நெக்ஸ்ட் வந்து இந்த சம் பாருங்க. இந்த சம் வந்து பார்த்தீங்கன்னா மூணு இது கொடுத்து அமௌண்ட் கொடுத்து இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். ஓகேங்களா? இந்த சம்மு ஸ்பாட்ல போட்டவங்க யாரு? ஓகே, ஸோ அஞ்சு சம்மு மொத்தம் எத்தனை ஆச்சு? அஞ்சு சம்மு. இதெல்லாம் பார்த்துங்க, பல பேரை காலை வாரி விட்டுற சம்மில் இந்த சம்மு ரொம்ப இம்பார்ட்டன்ட் சம்மு. ஓகேவா? எல்லாம் ஆயிரத்தி இரநூத்தி நாற்பது ஆயிரத்தி இரநூத்தி நாற்பது ம் ரைட்டா? இது வரலும் வந்து ஆயிரத்தை திருப்பி கொடுக்குற மாதிரி இது வரலும் T N P S C வந்ததே இல்லை. பந்து பண்ணமா தப்பு. ஆறு சம்மாச்சா? இந்த கேள்விக்கு எத்தனை பேர் வந்து நானூறு போட்டு வந்தீங்க? நல்லா கடைசி வாரியை படிக்காம நான் இரநூறுக்கு நானூறு எத்தனை பேர் போட்டு வந்தீங்க? ஓகேங்களா? ஸோ எப்படி ட்விஸ்ட் அடிச்சுட்டு இருக்காங்க பாரு, ரெண்டு ரெண்டு ஆன்சர் எத்தனை கொஸ்டினுக்கு. இந்த இந்த கொஸ்டின் சப்ப மேட்ரு தான். ஆனால் வந்து அங்கே எக்ஸாம் ஹாலுக்குள்ளே நம்ம எதை வச்சு வவ்வல்ஸ் வச்சு தான் பண்ணுறாங்க அப்படிங்கிறது நம்மளால கவுண்ட் பண்ண முடிஞ்சா, மற்ற சம்ஸ் எல்லாம் பண்ண டென்ஷன் இதை நம்மளால தெளிவாக பண்ண விட்டுச்சா அப்போ ஏழு கொஸ்டினுங்க. ஓகேங்களா? அப்போ போன தடவை ஒரு ரெண்டே ரெண்டு கொஸ்டின் தான் மேக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக ஃபீல் பண்ணோம். இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு டு ஏழு கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால வந்து அந்த ஸ்பாட்ல வந்து யோசனை பண்ணி பண்ண முடியாத அளவுக்கு இருக்குதுங்க. ஓகேவா? ஸோ ஆவரேஜாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேக்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா இருபது, போன தடவை வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சு நிறைய பேர் எடுத்தாங்க. என்னோட ஸ்டூடெண்டே வந்து பார்த்தீங்கன்னா நாலஞ்சு பேர் இருபத்தி நாலு கொஸ்டின் அடிச்சாங்க. ரைட்டா? ஃபுல் கொஸ்டினே போன தடவை போட்டாங்க. இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டா இப்போ நல்ல டாப்பர் இருபத்தி ரெண்டை தாண்டினாவே பெரிய விஷயமா இருக்குது. ஓகேவா? நீ யாரை வேணாலும் விசாரிச்சு பாருங்க. அப்போ ஆவரேஜாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தாங்க போட முடியும். ஓகேவா? இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ் ஜிஎஸ் பொறுத்தவரையிலும் போன தடவை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேட்மெண்ட் கொஸ்டின் அதிகமாக இருந்துச்சு. ஓகேங்களா? ஸ்டேட்மெண்ட் கொஸ்டின் அதிகமாக இருந்துச்சு. இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா டைரக்ட் கொஸ்டின். ஓகேவா? Direct question. ஆனால் கரண்ட் அஃபேர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா போன தடவை நாலே நாலு கொஸ்டின் தான் வந்துச்சு. இந்த தடவை கரண்ட் அஃபேர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணு வந்துச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு வருஷத்துக்கு முன்னாடி கரண்ட் அஃபேர்ஸ் வந்து அஞ்சு வந்துச்சு. ஓகேவா? கரண்ட் அஃபேர்ஸ் எப்போ அதிகமாக வருதோ அந்த கொஸ்டின் பேப்பர் கஷ்டம் தாங்க. ஓகேவா? சைலண்ட் கில்லருங்க இந்த கொஸ்டின் பேப்பர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சைலண்ட் கில்லர். டைரக்டா வந்து ஜிஎஸ் கொடுத்தாங்க. ஏன் கொடுத்தாங்க அப்படின்னா மேக்ஸ்ல நம்ம ட்விஸ்ட் அடிச்சு விட்டோம், அங்க டைம் அவங்களுக்கு இழுத்துரும், அதனால ஜி ஜிஎஸ் நேரடியாக கேட்கலாம்னு அவங்க கேட்டாங்க. போன தடவை மேக்ஸ் ஈஸி, ஜிஎஸ் வந்து என்ன பண்ணாங்க, ஸ்டேட்மெண்ட் டைப்ல கொடுத்து படிக்க விடாம பண்ணாங்க. இந்த தடவை மேக்ஸை வந்து பார்த்தீங்கன்னா அனலைஸ் பண்ண முடியாத அளவுக்கு நம்மளுக்கு கொடுத்துட்டு ஜிஎஸ் என்ன பண்ணாங்க, டைரக்டா கேட்டாங்க. ஆனா டைரக்டா கேட்டு ஆன்சர் தப்பு பண்ண வச்சாங்க. ஓகேங்களா? ஸோ ஓவரால் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கம்பேர் பண்ணும்போது ஓகேங்க, இப்போ நம்ம வந்து ஒரு ஃபைனலாக இது பண்ணலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்து பார்த்தீங்கன்னா ஓகே, ஸோ நல்லா படித்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா அழகாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நைன்டி ஃபைவ் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா அழகாக எடுக்கக்கூடியதாக இருந்துச்சு. ஓகேவா? ஆனால் இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நைன்டி கொஸ்டின் தான் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கக்கூடியதாக இருந்துச்சு. இது சாத்தியங்க, நூறு சதவீதம் உண்மையான ஒரு சாத்தியம். நீங்கள் யாரை வேணாலும் விசாரிச்சு பாருங்க, தொண்ணூறு தான் ரவுண்டாக வந்திருப்பான். எண்பத்தெட்டு, எண்பத்தொம்போது, எண்பத்தி ஏழு, எண்பத்தாறு இப்படி தான் வந்திருப்பான். தொண்ணூறு வந்திருப்பான். சிலர் வந்து தொண்ணூத்தொன்னு, தொண்ணூத்தி ரெண்டு, தொண்ணூத்தி மூணு போயிருக்கலாம். அது நான் சிலரை பத்திலாம் எனக்கு கவலையே கிடையாது. எல்லாத்தையும் நம்ம மைன்யூட்டா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கண்டுபிடிக்க முடியாது. ரைட்டா? ஆ மொத்தமா மேக்சிமம் ஸ்டூடெண்ட்ஸ் நல்லா படிச்சவன் கட் ஆஃப்குள்ள வர போறவன் தொண்ணூறு தான். ஆனால் போன தடவை நைன்டி ஃபைவ் ப்ளஸ் அழகா அடிச்சிருந்தாங்க. ரைட்டா? போன தடவை மேக்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாராலையும் அடிக்க முடியும். மேக்ஸ் தெரிஞ்சவனால இருபத்தி மூணு கொஸ்டின் அடிக்க முடியும் இருக்குது. இந்த தடவை கண்டிப்பா இருபத்தாங்க. சிலர் வந்து இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு பேர் இருக்கலாம். இருபது தான் இந்த தடவை. அஞ்சாறு கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த இடத்துல ஒண்ணுமே பண்ண முடியாத ஒரு நிலைமை தான். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த தடவை மேக்ஸ் ஹைலைட் வந்து நீங்க இருபது கொஸ்டின் இருபது கொஸ்டின் தான் போடணும். அதுக்காக தான் ஜிஎஸ் டைரக்டா கொடுத்துருக்காங்க. புரியுதுங்களா? முதல்ல அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? அதுதாங்க. ஓகே, போன தடவை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேட்மெண்ட் டைப்ல இருந்தது. ஓகேங்களா? போன தடவை என்னது ஸ்டேட்மெண்ட் டைப்ல இருந்தது. ஓகேவா? இதுல வந்து ஜிஎஸ் பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறுபத்தி ரெண்டு கொஸ்டின், அறுபத்தி ரெண்டுக்கு மேல கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா இதுல போட முடியுதா இருந்துச்சு. அதனாலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூத்தி எழுபது கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா ஓசிக்கு வந்து கொண்டு வர முடிஞ்சுச்சு. ஓகேங்களா? ஒரு நூத்தி எழுபது, நூத்தி எழுபத்தொரு கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா போன தடவை வந்துச்சு அப்படின்னா அதுக்கு காரணம் இதுதான். இப்படிதான் வந்தது போன தடவை. ஓகேவா? ஸோ இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா இந்த தடவை நல்லா படிச்சோன்னு வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸை வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணு கரண்ட் அஃபேர்ஸ் கேட்டுருக்கான். அதுலேயும் நம்ம ஆறு மாசத்துக்கு எட்டு மாசத்துக்கு முடிஞ்சு போனால் ஒரு வருஷத்துக்கு படிப்போம். அவன் நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கரண்ட் அஃபேர்ஸ்லாம் நாலஞ்சு கொஸ்டின் கேட்டான். ரைட்டுங்களா? இந்த வருஷம் வந்த கொஸ்டினுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கரண்ட் அஃபேர்ஸும் டஃப் தான். ஓகேவா? அது இல்லாத டைரக்டா ஜிஎஸ் கொடுத்தனால அதுலயும் நிறைய கொஸ்டின் நம்ம என்ன பண்ற அளவுக்கு ரெண்டு ரெண்டு கொஸ்டின்ல வந்து நம்மளை குழப்பி போட்டு நிறைய தப்பு வாங்க வச்சுட்டாங்க இந்த தடவை. ரைட்டா? ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த தடவை ஜிஎஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சமா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது எடுக்க முடியும். ஓகேங்களா? அறுபது எடுக்க முடியும். அறுபது, ஐம்பத்தஞ்சு, ஐம்பது இந்த மாதிரி வரும். புரியுதுங்களா? ஸோ மேக்ஸிமம் ஒரு நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட் இதுதாங்க பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ ஓவரால் அவரை பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே நீங்க கூட்டி பாருங்க. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூத்தி எழுபது. ஓகேங்களா? அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நான் அதிகபட்சமா சொல்றேன். ஓகேங்களா? அதிகபட்சமா சொல்றேன். இவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜிஎஸ் பொறுத்தவரையும் அறுபதுங்கிறது ரொம்ப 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 அதிகம். ஓகேங்களா? இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பத்தஞ்சு கொஸ்டின், ஐம்பது கொஸ்டின் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சு வருவாங்க. இவங்க தான் இந்த லீடிங்ல இருக்க போறாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ இந்த தடவை வந்து பொறுத்தவரையிலும் காம்படேட்டிவ் வந்து பார்த்தீங்கன்னா எங்க இருக்க போறாங்க அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா நூத்தி எழுபது, அதுக்கடுத்தது நூத்தி அறுபத்தி அஞ்சு, அதுக்கடுத்து நூத்தி அறுபது, நூத்தி ஐம்பத்தஞ்சு. இந்த இதுதாங்க இந்த வருஷத்துக்கான அதிக லீடிங்ல வந்து இவங்க தான் இருக்கிறாங்க. ஓகேங்களா? இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்துல வந்து பார்த்தீங்கன்னா அதிக லீடிங்ல இருக்கிறாங்க. ஓகேங்களா? இதுல வந்து நூத்தி எழுபதுல வந்து பார்த்தீங்கன்னா கம்மி, நூத்தி அறுபத்தஞ்சு இருக்கிறாங்க, நூத்தி அறுபது நிறைய இருக்கிறாங்க, நூத்தி ஐம்பத்தஞ்சு நிறைய இருக்கிறாங்க. புரியுதுங்களா? ஸோ இப்போ இதில் வந்து நம்ம கம்பேர் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பிசி எம்பிசின்னு வச்சுக்கோங்க, அவங்க கிட்ட டைப்பிஸ்ட் இல்லை. அப்போ இங்கே நீங்கள் நூற்றி ஐம்பத்தஞ்சுலேருந்து நூற்றறுபது, நூற்றறுபதுலேருந்து நூற்றி அறுபத்தஞ்சு இருக்கிறது வேஸ்ட்டு. அப்போ பிசி எம்பிசி கிடைக்காதா? ரைட்டா? இவங்களே ஓசிலையும் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, இதே கேட்டகரியில் அவங்களும் வேஸ்ட்டா? ஓகேவா? அப்போ நூற்றி அறுபத்தஞ்சுலேருந்து நூற்றி எழுபது இருக்கணும். யார்? பிசி எம்பிசியில் இருக்கிறவங்க. அது நூற்றி அறுபத்தஞ்சுலாம் வேலைக்கு ஆகாது, நூற்றி அறுபத்தாறு வேலைக்கு ஆகாது, நூற்றி அறுபத்தி ஏழு வேலைக்கு ஆகாது. ஓகேவா? ஒரு அறுபத்தெட்டு அறுபத்தொம்போது எழுபது இருந்தால் தான் பிசி எம்பிசி வேலை ஆகும். ஓகேவா? ஸோ அப்போ இதெல்லாம் பாருங்க எவ்வளோ பேர் ரிஜெக்ட் ஆகி போகிறாங்க. நான் அடுத்தது எக்ஸாக்டாக நான் சொல்கிறேன். ஓகேவா? ஸ்டூடெண்ட்ஸுடைய மார்க் சரௌண்டிங் இங்கே தாங்க இருக்குது இந்த வருஷம். ஓகேங்களா? அதனால இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தடவை நடந்துருக்கிறது வந்து இதுதான். ஓகேங்களா? இந்த நூற்றி எழுபதுக்கு மேலே சிலர் இருக்கலாம், எந்த கொஸ்டின் பேப்பருக்கும் சில வல்லவனுங்கள் இருக்கலாம். அதை நான் இப்போ ஒன்றும் பெருசாக சொல்ல வரல. ஓகேவா? இதுதான் ஜென்ரல் கோட்டாவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சரௌண்டிங்லாம் நூற்றி அறுபத்தஞ்சுலேருந்து நூற்றி எழுபது தான் இந்த தடவை சுத்த போகுது. பாருங்க நீங்கள், நான் சொல்கிறேன் நான். ஓகேவா? ஸோ எல்லாரும் மார்க் கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? நான் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த மாதிரி ப்ரிடிக்ஷன்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் நான் கட் ஆஃப் சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ அதனால நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, எல்லா ஆசாமி அதாவது சில ஆளுங்களாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க கொஸ்டின் பேப்பர் வந்து ஈஸியா, அப்படி இல்லைன்னா ஈஸி டு மாடரேட்டா. ரைட்டா? இந்த கொஸ்டின் பேப்பர் கஷ்டங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கம்பேர் பண்ணும்போது கஷ்டங்க. புரியுதுங்களா? அதுக்கு மூணு வருஷம் கேப் இருந்து அதனால தான் நூற்றி எழுபது கட் ஆஃப் வந்துச்சு ஓசிக்கு. இந்த தடவை ஒன்றரை வருஷம் தாங்க கேப் இருந்துச்சு, அதனால நூற்றி எழுபதுலாம் அதை விட இந்த கொஸ்டின் பேப்பர் கஷ்டம். புரியுதுங்களா? இப்போ ஒன்றே ஒன்று வேக்கன்சிஸ் மட்டும் டென் கே வந்துருச்சுன்னா கட் ஆஃப் போன தடவையோட குறையுதுங்க. இதுதான் நடக்க போகுது. ரைட்டா? நம்ம கட் ஆஃப் ப்ரெடிக்ஷன் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க, உங்கள் மார்க் கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.